சார் நான் இப்போ வந்து அடுத்த பேர் சொல்லக்கூடாதுங்களா ஐயோ எதுக்கே வந்தாங்க வியாபாரம் பண்ணுறது வியாபாரம் பண்ணால் இப்போ சொப்ப முடிஞ்சு வியாபாரத்தை பண்ணிட்டு போவோம்னு நீ என்ன அவன் உங்களுக்கு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க சார் அடுத்து வாங்கிட்டு வந்து சொல்லக்கூடாதுங்களா ஓ வந்து நான் பாருங்கள் மரியாதை கட்டு போயிடப்பா ஏனுங்க அடுத்தையும் வாங்கிட்டு வரனு சொல்லுவோம் பார் ஒழுக்கமாக பேசிக்கொழவு என்ன அர்த்தம் சார் இதுக்கே மாதிரி வாங்கிட்டு வந்தேன் எதுக்கே வந்தேன் நீங்க எதுக்கே வந்தேன் காய வைக்க தம்பி நானும் கூட வந்தே போகல ஏனு மகாபாரியை வாங்கிட்டு வரணும் நீங்க கூட ஐயா

விவசாயத்துக்கு மல்ல மக்கள் வரிசையில் எனக்கு நீ அப்படின்னா என்ன அனுப்பு அரசாங்க அரசாங்க வா